Hi guys, welcome to Trending Focus. Anjana மாமியோட அழகான அக்கல் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சைடு வீல மேங்கோ சூப்பராக தெரியுது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நான் காட்டுறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி த்ரிஷா மாமியும் தன்னோட டஸ்கி அக்கில் காட்டி சும்மா மிரட்டி விட்டுட்டு இருக்கு நம்ம ஃபேன்ஸுக்காக. என்னடா இது எல்லாரும் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, நானும் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அரை கிரவுண்ட் அக்கில் காட்டிகிட்டு இருக்கு சுஜா வருணி. ஆஹா பாருங்கள், அந்த சாக்லேட் அக்கில் காட்டின பத்தாதுன்னு டூனட்டை வேற காட்டிக்கிட்டு இருக்கு செல்லக்குட்டி. பத்தலை பத்தலை இந்த அக்கெல்லாம் பத்தலை, ஏன் அக்கில் பாருங்கள் அப்படின்னு சொல்லி செல்லக்குட்டி நித்யா அகர்வால் சுற்றி சுற்றி காட்டுது தன்னோட கையை மேலே தூக்கி. குட்டியாக அழகாக இருக்க அந்த க்யூட்டாக இருக்க அந்த நாயை யாரும் பார்க்கலங்க, செல்லத்தோட காயை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் செல்லக்குட்டியோட அந்த அக்கில் சும்மா வேறு லெவலில் இருக்குது. சுருக்கத்தை அயன் பண்ணி விட யார் ரெடியாக இருக்கீங்க? ஆ நான் ரெடி அப்படின்னு சொல்லி தமன்னா சொல்லுது. நோ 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 நாங்கள் தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி trending Focus பார்த்துக்கிட்டு இருக்க ஃபேன்ஸ் எல்லோரும் சொல்கிறாங்க. ஸோ என்ன இருந்தாலும் செல்லக்குட்டியோட அக்களும் சும்மா சூப்பராக தான் இருக்குது. ஸ்டேஜ்லேருந்து யாருக்கும் கையை காட்டுது செல்லக்குட்டி. செல்லத்தோட அழகான அக்களும் நமக்கு செம்ம ட்ரீட்டாக அமைஞ்சிருக்கு. போதும் அக்களை பார்த்தது போதும். சைடு வீல திரும்பும்போது டக்குன்னு என்னோடய காயை பாருங்கள். நைன் மம்மியானதுக்கு பிறகு சும்மா டம்மி நினச்சிங்களா எப்படி இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லி கும்முன்னு குதிரைவாலை போட்டுக்கிட்டு ஜம்முன்னு வந்து நிற்கிது நம்ம நைன் செல்லக்குட்டி. ஆஹா பாருங்கள் சைடு வீல சும்மா எப்படி இருக்குது அப்படின்னு. ட்ராகன் படத்தில் செல்லக்குட்டியை பார்த்து பல பேர் சும்மா தம்பியை பிடிச்சி அடி அடின்னு அடிச்சிருப்பாங்க. அந்தளவுக்கு கைடு செல்லத்துக்கு ஃபேன்ஸு சும்மா அள்ளிக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, ரம்பாவோட தொடக்கே டஃப் கொடுக்கும் போல் எங்கேருந்து தான் இந்த மாதிரி காஸ்டியூம்லாம் நம்ம சம்மு குட்டி பிடிக்குதோ தெரியலை. ஆமாங்க பாருங்கள், சும்மா கட் பண்ணி கட் பண்ணி விட்டு தொப்புளுக்கு காத்தோட்டமாக சும்மா கும்முன்னு ஒரு காஸ்டியூம் ரெடி பண்ணியிருக்கு. எல்லாமே தெரியுது, ஆனால் நல்லா தான் தெரியலை அப்படின்னு சொல்லி ரசிகர் ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது காட்டன்னு முடிவு பண்ணிட்டா இப்படி பளிச்சுன்னு காட்டுவேன் என் தொப்புல அப்படின்னு சொல்லி rashmi Gautham செல்லக்குட்டி ஃபங்க்ஷனுக்கு வந்து படாருன்னு இந்த மாதிரி காத்தோட்டமாக இருக்க ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு கலகலன்னு வந்து நிற்கிது. அப்பப்போ கையை தூக்கி கொழு கொழுன்னு தன்னோட அக்கில் காட்டுறது மட்டும் இல்லாமல் ஜம்முன்னு தொப்புல காட்டிக்கிட்டே இந்த ஷோ முழுக்க பல பேரோட தூக்கத்தை கெடுத்து விட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களே. பாருங்கள், செல்ல மைக்கை பிடிச்சி பேசும்போது செல்லத்தோட லிப்ஸை பார்க்குற கூட்டம் தான் எக்கச்சக்கமாக இருக்குது. அந்தளவுக்கு செல்லத்துக்கு அக்கறை தேசத்தில் ஃபேன்ஸ் அதிகம். அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது mrunal thakur. ஆஹா ரெண்டு ஆப்பிள் எனக்கு வேணும், ஆப்பிளா அதுக்கு மேலேயே இருக்குடா அப்படின்றது நம்ம காதில் நல்லாவே கேட்குது. செல்லக்குட்டி சும்மா கும்முன்னு உண்டியல் தரிசனத்தை காட்டிக்கிட்டு உற்சாகமாக வந்து போஸ்ட் கொடுத்து டாட்டா காட்டிட்டு போய்க்கிட்டே இருக்குது பாருங்கள் நண்பர்களே.
கையை மேலே தூக்கி இப்படி கும்பிடு போடும்போது அழகான என்னோட பளபளன்னு இருக்க அக்கில் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி செல்லக்குட்டி இந்த சாங் முழுக்க தரமாக காட்டிக்கிட்டு இருக்கு. ஆஹா, குட்டி மாம்பழத்தை காட்டலாம் பார்த்தா இப்படி ட்ரெஸ் இறங்கிடுச்சு அப்படின்னு சொல்லி செல்லக்குட்டி சைடில் போயிட்டு ட்ரெஸ்ஸை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்து நிற்கிது. இருந்தாலும் செல்லத்தோட பளபளன்னு இருக்க அந்த பால்கோவா நம்ம கண்ணுக்கு நல்லாவே தெரியுது நண்பர்களே. நீங்களே பாருங்கள், சம்மு எந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தாலும் இப்படி தான் கும்முன்னு வந்து நின்று நின்றுட்டு போகிறது இல்லாமல் பின்னாடி தர்பூசணியை வேறு தாராளமாக காட்டிக்கிட்டு இருக்கு. அடுத்து ஜெனிலியா. வா, ஒரு காலத்தில் க்யூட்டாக இருந்த ஜெனிலியா இப்போ செம்ம ஹாட்டாக இருக்கே அப்படின்னு பார்க்க தோணுது. ஆமாங்க, செல்லம் சும்மா கும்முன்னு சதை போட்டு ஜம்முன்னு வந்து நிற்கிது. ஆஹா, அம்சை பார்த்தாலே நம்ம பசங்க எம்மா பெருசுடா டோய் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது குஷி துபே. எங்களுக்கு சிவம் துபே தெரியும், அது யார் குஷி துபே அப்படின்றீங்களா? செல்லக்குட்டி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து கும்முன்னு இந்த மாதிரி ரெட் சாரியில் நிற்கும் போது பளபளன்னு வீடியோ எடுத்து இதை வைரலாக்கி விட்டாங்க. ஆமாம், செல்லம் அப்பப்போ தன்னோட டஸ்கி அக்கில் வேற காட்டி நம்ம ஃபேன்ஸு தூக்கத்தை கெடுத்து விட்டுருக்கு. ஆனால் பின்னாடி திரும்பி நடந்து போகும்போது ஆஹா உள்ளாடை தெரியுதா அப்படின்னு சொல்லி உற்சாகமாக நம்ம பசங்க பார்த்துட்டு இருக்காங்க. சைடு வீல மாம்பழமும் நல்லா தான் இருக்குது. கீர்த்தி செட்டி கிறுகிறுக்க வைக்கிற மாதிரி இந்த காஸ்டியூமில் வந்து நின்று அப்பப்போ கையை மேலே தூக்கி ஹேரை அட்ஜஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லுது. ஆனால் ஹேரை பார்க்க சொல்லலை, செல்லத்தோட அழகான அக்கில் தான் நமக்கு காட்டி செம்ம ட்ரீட்டு கொடுத்துட்ருக்கு. கீர்த்தி சுரேஷ் கும்முன்னு வந்திருக்கு. ஆஹா, பௌர்ணமி நிலால பாதி தெரியுதே அப்படின்னு ரசிகர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு செல்லக்குட்டி அங்கிட்டு திரும்பி நடக்க ஆரம்பிச்சிருச்சு. எதுக்கு அப்படின்னு கேட்டால் என்னோட பளபளன்னு இருக்க முதுகையும் பாருங்க அப்படின்னு சொல்லி செல்லக்குட்டி பின்னாடி திரும்பி நடக்குது. ஆஹா, முதுகை பார்க்க சொல்லிச்சா இல்லை செல்லம் நான் தான் டிக்கி ராணியாச்சே என்னோட டிக்கியை பாருங்க அப்படின்னு சொல்லிச்சா அப்படின்றது நமக்கு தெரியலை. அட யாராவது காரில் ஏற போகிறா அப்படின்னு பார்த்தா காரில் ஏறலைங்க, காருக்குள்ளே இருக்கவங்களுக்கு டாட்டா காமிச்சிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுது. இந்த சைஸெல்லாம் பார்த்தா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்றது உங்களுக்கு தோணும். அட வேற யாரும் இல்லை, நம்ம தமன்னா தான். ஆஹா, இங்கே பாடுறா தர்பூசணினா இதாயா தர்பூசணி, ஒரு ஊரே உட்காந்து சாப்பிடலாம் போல், அந்தளவுக்கு தரமாக இருக்குது. நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பை, டாட்டா.